உங்களின் HP Ink Tankல் உள்ள பிரிண்ட்ஹெட்டை மாற்றுவது எவ்வாறு என்பதை தெரிந்து கொள்ளலாம். பிரிண்டர் இயக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யவும். கதவுகளை திறக்கவும். பெட்டி நகரும் வரை நகலெடு என்னும் கருப்பு நிற பொத்தானை 3 நொடிகளுக்கு அழுத்தி பிடிக்கவும். அதை திறப்பதற்கு நீல நிற பெட்டியின் தாழ்ப்பாளை கீழே அழுத்தவும். பிரிண்ட் ஹெட்டை கீழே அழுத்தி அதை அகற்றவும். பிரிண்ட் ஹெட்டின் மீது இங்க் இருக்கக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளவும். பிரிண்ட் ஹெட்டை திறந்து ஆரஞ்சு செருகிகள் மற்றும் டேப்பை அகற்றவும். தொடர்புகளை தொடுவதை தவிர்க்கவும். பிரிண்ட் ஹெட்டை உள்ளே அழுத்தி மேல் நோக்கி அதனிடத்தில் செருகவும். பெட்டி தாழ்பாள், பிரிண்ட் ஹெட் அணுகல் கதவு, வெளிப்புற கதவு போன்றவற்றை மூடவும். சிறந்த தரத்திற்கு வரிசைப்படுத்தல் பக்கத்தை பிரிண்ட் செய்யவும்.